ஸோ நம்ம வீட்டை எப்பவுமே நல்ல ஒரு வாசனையோட வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நம்ம வந்து கற்பூர விளக்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ கற்பூர விளக்கு ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். பட் இப்போ சமீபமாக புதுசாக வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்குறீங்க. இன்னொன்று வந்து எந்த சைஸ் வந்து வீட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு போதுமானதாக இருக்கும்னு கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கற்பூர விளக்கை பொறுத்தவரையிலுமே ஸ்டார்டிங் சின்ன சைஸாக இருக்கிறதே வீட்டுக்கு போதுமானதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அந்த அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேலே இருக்கக்கூடிய பவுல் அந்த கீழே விளக்கோட அளவுன்னா கொஞ்சம் அகலம் வந்து பெருசாக இருக்கும். மற்றபடி சின்ன சைஸே வந்து நீங்கள் ஏற்றி வச்சாலும் அதிக நேரம் வந்து எரியும். இப்போ நானே வந்து இதில் ஊற்றி வச்சிருக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவில் தான் ஊற்றி வச்சிருப்பேன். விளக்கு ஃபுல்லாக ஊற்றி வச்சு நம்ம தீபம் போட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மேலே இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்துல தண்ணி ஊற்றிட்டு நம்ம பச்சை கற்பூரம், கிராம்பு, அதே போல் ஏலக்காய், இன்னும் வாசனை தரக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். இல்லை குறிப்பாக அந்த பஞ்சகவ்ய பன்னீர் வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்ததுன்னா இன்னைக்கு நான் தீந்துருச்சு, நான் சேர்த்தலை. பட் அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்தி மூடி போட்டு நம்ம இது போல் வைக்கும்போது அந்த வாசனை வீடு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால வீடுக்கு பொறுத்தவரையிலும் நமக்கு சின்ன சைஸே போதுமானதாக இருக்கும்.